எல்லா புகழும் இறைவனுக்கு. நாளைக்கு ஓடிடியில் வந்து பார்த்திங்கன்னா அரண்மனை இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு முன்னே வந்த சீரீஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அரண்மனை நாலாவது பாகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும், பார்க்குற மாதிரி இருக்கும். சுந்தர் சி வந்துட்டு ஹீரோவை பண்ணதுனால என்னமோ தெரியல, இந்த படத்தை வந்து கவனம் எடுத்து பண்ணியிருப்பார். குறிப்பாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த படத்தோட செட்டு ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே யூனிவர்சல் ஹாலிவுட் ஸ்டூடியோவில் இருக்கிற மாதிரியான அந்த டைனோசர் படம்லாம் பார்த்த அனுபவம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அந்த காடை பார்க்கும்போது இருக்கும். ஆனால் அதுவே ஒரிஜினல் காட்டை காட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் சே சேஞ்சஸ் நல்லா தெளிவாக தெரியும். செட்டுக்குள்ளே இருக்கிற கலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் ஷாட்டில் காட்டக்கூடிய அந்த காடுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கவனிச்சிருந்துருக்கலாம். சிம்ரன், குஷ்பு எல்லாம் வந்து கேமியோ ரோலில் வந்துட்டு போவாங்க. குறிப்பாக தமன்னாவுக்கு இந்த படத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பாட்டு அமைஞ்சிச்சு. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெயிலரில் வந்துட்டு காவாலா பாட்டு அமைஞ்ச மாதிரி இந்த படத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறையா ஸ்டெப்பு போடக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு அமைஞ்சிச்சு. மிகப்பெரிய ஹிட் பாடல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அரண்மனை சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு பாட்டு ஹிட் ஆகிடும். குச்சி மிட்டாய் குருவி ரொட்டிங்கிற பாட்டு, இன்னும் ஒரு சில பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் பாடியிருப்பாப்புல, சந்தானமும் பாடியிருப்பாப்புல. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாகங்களில் பாட்டு பாடியிருப்பாங்க. அடுத்து வந்த விவேக் விவேக் நடித்த படத்துலேயும் சரி, படம் பெருசாக போகலை அப்படின்னாலும் எல்லா விஷயம் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கும். பட் இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஞ்சஸாக நல்லா பண்ணியிருப்பாங்க. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு குறிப்பாக நல்லாயிருக்கும். வழக்கம் போல் கோவை சரளா பெருசாக இதில் பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. யோகி பாபுக்கெல்லாம் வந்துட்டு எனக்கு பெருசாக காமெடி ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல. சந்தானம் இருந்த மாதிரி ஒன்றும் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனோபாலா இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் தேட்ரிக்கெல்லாம் இந்த படத்தை யாரும் பார்க்கல அப்படின்னா இந்த படத்தை நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் வருது. பெருசாக ஓடிடியில் படங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் தான் சொல்லலாம். ரசவதி ஆஹாவில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. ஈவன் டென்ட்டு கோட்டாலையும் சரி ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. தேட்ரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய படம்னு சொல்ல முடியாது. ரெண்டு மூணு மலையாள படங்கள் ரிலீஸ் ஆகுது. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா லாந்தர், பயமறியா பிரம்மை இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகுது. லாந்தர் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு க்யூரியாசிட்டி. ஏன்னா ஏற்கனவே விதார்த்துடைய ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மோசமான ஒரு தோல்வியை சந்தித்த ஒரு படம். பட் எக்ஸ்ட்ரானரியான ஒரு படமாக இருந்தாலும் கூட அநேகமாக ஓடிடியில் வந்துட்டு அந்த படம் பெருசாக பார்க்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நிச்சயமாக பெரிய அளவில் ஓடிடியில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாமை RAHMANுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அந்த பிள்ளைகளோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், விதார்த்து அவருடைய மனைவி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற வெற்றி பெற வேண்டிய ஒரு படம். அந்த படத்தை தோல்வி படமாக்கிட்டாங்க. இதுக்கு பின்னாலேயும் அரசியல் இருக்கா அப்படிங்கிறது தெரிய வரல. எது எதுக்கு பின்னால் தான் அந்த அரசியலை கொண்டு வந்து வைப்பாங்களோ. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு குடும்பம் ரோட்டில் தவிச்சிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு செய்தி காலையிலேயே கருணாபுரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ள சாராயத்தை குடித்து கிட்டத்தட்ட நாற்பது முப்பது நாற்பது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. பல பேர் சீரியஸாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் கமலஹாசன் கூட காலையில் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார். விஷால் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார். விஜய் கருத்து தெரிவிச்சிருந்தார். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா வேறு யாரும் பெருசாக அதை பற்றி ஒன்றும் பேசலை. பட் இது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். இதுக்கு ஆளுங்கட்சி காரணமாக இல்லை நடப்பு அரசியல் காரணமாக எந்த கவர்மெண்ட்டு காரணம் அப்படிங்கிறது தெரியல. பட் மனிதாபிமானமற்ற செயல் தான். குடித்தவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறோம். ஏன்னா அது குடித்தா கண்ணு போயிடும், கால் போயிடும், மூக்கு போயிடும், உயிரே போயிடும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருந்தும் போய் கள்ள சாராயத்தை குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையெல்லாம் என்ன சொல்கிறது? ஸோ அழுவுறதுக்கெல்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னத்தை சொல்கிறது? ஆறுதல் சொல்ல முடியுமா? வேறு என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அரசியல் இதுக்கு பின்னாடியும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதிமுக கவர்மெண்ட்டு தான் பின்னால் இருக்குது, பாஜக தான் பின்னால் இருக்குது, திமுக தான் முன்னால் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல், இந்த சினிமாவுக்கு பின்னாலேயும் ஒரு அரசியல். விஜயை பற்றி பேசணும். விஜயோடைய இந்த கோட் படம் வந்து பார்த்திங்கன்னா விபி டைரக்ட் பண்ணுறாரு. உங்களுக்கு தெரியும், யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணுறாரு. ரொம்பவே ஒஸ்ட்டான ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது சிங்கிள் வந்துட்டு பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு மாதத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. குறிப்பாக இந்த படத்தோடைய ஒரு ஸ்பெஷலாக நான் பார்க்குறது கேப்டன் விஜயகாந்தை வந்து தத்ரூபமாக கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க இந்த படத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காட்சியில் வந்துட்டு பிரேமலதா பார்த்தாங்களாம். பிரேமலதா பார்த்துட்டு ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் போன வாரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியே வந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு தத்ரூபம் தத்ரூபமாக, அதாவது இதுக்கு முன்னே நம்ம படத்தில் பார்த்த கேப்டனை அப்படியே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு படம் வந்தால் தான் தெரியும். இந்த படத்தில் விஜய்க்கு வந்துட்டு மூணு கெட்டப்புங்கிறான். ஒரு கெட்டப்பே பார்க்க சகிக்கல, இல்லை மூணு கெட்டப்பில் வந்துட்டு அதுலேயும் இப்போ புதுசாக ஒரு தலையில் இருக்க விக்கை பார்த்தோம்னா குதிரை பெடரியில் இருக்க மயிர் மாதிரியே இருக்குது. இந்த குதிரை பெடரியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் மயிர் தொங்கும், அப்படியே பிளாஸ்டிக் பிடிச்சி வச்சு ஒட்டுன மாதிரி. அந்த முடியை வந்துட்டு அந்த முடி ஹேர் ஸ்டைலில் தான் சுற்றுற. கேட்டால் அதை பல பேர் சொந்த முடி அப்படிங்கிறாங்க. பல பேர் இல்லை இல்லை ஓட்டை போட்டு வச்சு தச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்கிறாங்க. இல்லை அவர் சொந்த முடியை தான் ஸ்ட்ரைட்னர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு குரூப்பம்.
இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு தெரியுது. பட் பார்க்க சகிக்கலை. ஆனால் அவருடைய எண்ணமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நேரில் யாரும் வந்துட்டு பார்த்தா நம்மளை ரசிக்கக்கூடாது, தேட்டரில் மட்டும்தான், சினிமாவில் மட்டும்தான் நம்மளை ரசிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு தான் அவர் அப்படிலாம் வராரு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் தகவல். என்னென்ன மாதிரிலாம் ப்ரொமோஷன் பண்ணுறானுங்க. உட்காந்தா ஒரு ப்ரொமோஷன், நின்னா ஒரு ப்ரொமோஷன், நடந்தால் ப்ரொமோஷன், இடுப்பை பிடிச்சி நின்னா ப்ரொமோஷன், பைக்கில் உட்காந்தா ப்ரொமோஷன், பொட்டி கடையில் நின்று ப்ரொமோஷன், ஹோட்டல் கடையில் நின்று ப்ரொமோஷன், பிஸா ஆர்டர் பண்ணான்னு ப்ரொமோஷன். இவர் ஒரு பக்கம் விடாமுயற்சி படத்தை முயற்சி ஏன் எடுக்காமல் போட்டு வச்சுருக்கிறாங்க. அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் பைத்தியம். நேற்று முந்தா நாளாக வந்து பார்த்திங்கன்னா யாரும் அந்த படத்தோடைய ஸ்டில்ஸையோ இல்லை இதையும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஜித்தோடைய ஸ்டில்ஸை வந்துட்டு ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு வகையான பைத்தியம், அதாவது ப்ரொமோஷன் பண்ணுற பைத்தியம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வருமா வராதா, பட்டிமன்றத்துக்கு தலைப்பு கொடுக்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சி முயற்சியே இல்லாமல் கிடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே கலைச்சிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம லைக்காவுடைய ஏதோ போராத நேரம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வேட்டையனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் நடித்து வெளில வர படம், அதுக்கே ஒரு பெரிய ஹைப் இல்லாமல் இருக்குது. எந்த ஒரு வைப்பும் காணும் சோஷியல் மீடியாவில். பத்து பழைய ரசிகர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த காலத்து ரசிகர் ரஜினியோட ரசிகர்கள்லாம் ட்விட்டரில் கிடையாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்குலாம் வந்துட்டு அப்டேட்டாக இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இருக்கிற பெய்டு ரசிகர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் எல்லாருக்குமே குரல் கொடுக்குறது, பணம் பணத்தை வாங்கிட்டு குரல் கொடுக்குறது. ரசிகர்கள் அப்படின்னு இப்போ ஒருத்தனும் கிடையாது. உதாரணத்துக்கு அனிருத் எடுத்துக்கிட்டோன்னா அவன் ஆரம்பத்துலேருந்து வந்த காலத்துலேருந்தே காப்பி சர்ச்சை தான். மூணு படத்தை தவிர்த்து பார்த்தீங்கன்னா விஐபிலாம் வந்துட்டு அவனை கழுவி ஊற்றுனாங்க யூடியூப்பில். இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தும்முனா கூட அதை காப்பி அடிக்கிறாங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்துடுறாங்க ஹாலிவுட்லேருந்து. அதை கொண்டு வந்து போட்டு உரி உரின்னு உரிச்சு எடுத்தாங்க அவனை போட்டு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே அதே பிரச்சனை இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி அடிக்கிறான், காப்பி அடிக்கிறான், காப்பி அடிக்கிறான். இந்த இந்தியனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானுடைய டைம் பாசிங் காதலிங்கிற அந்த லைனை தான் வந்துட்டு காப்பி அடித்து கம்பேக் இந்தியன் பாட்டை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அதை கம்பேர் பண்ணியெல்லாம் டியூனு அந்த டியூனை கட் பண்ணியெல்லாம் போட்டு காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை பிறவி குணம் அவனெல்லாம் மாற்ற முடியாது. அவனுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இல்லை. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பணத்தை கொடுத்தா அவன் என்ன வேணாலும் பேசுவான், நீ என்னத்தை கொடுத்து பேச சொன்னாலும் பேசுவான். அதை தவிர்த்து அனிருத்துக்கெலாம் இங்கே ஃபேன்ஸே கிடையாது. அவனுக்குன்னு சில சொம்புகள் இருக்குது, அது பெய்டு சொம்புகள். ஸோ பெய்டு சொம்புகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் மனசாட்சியோடு கேட்குறேன், இந்தியன் ஒன்று படத்தோடைய பாடல்கள் கேட்டிருப்பீங்க, வீம்புக்கெல்லாம் பேசக்கூடாது நல்லா இல்லைன்னா. அந்த படத்து பாட்டையும் கேளுங்க, இந்த இந்தியன் டூ படத்தையும் பாட்டையும் கேளுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ஏதாவது ஒரு பாட்டுக்கு ஈடாவானா?
அனிருத்துடைய மியூசிக்கில் இந்த இந்தியன் டூ படத்தில் ஒட்டுமொத்த பாட்டையுமே இந்தியன் படத்து ஒன்றில் வரக்கூடிய ஒரு பாட்டை கம்பேர் பண்ணி மனசாட்சியோடு உங்களால் சொல்ல முடியுமா? ரஹ்மானுடைய கால் தூசிக்கு கூட வரமாட்டான் அனிருத், ஆச்சுங்களா? ஏன்னா இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். அதைத்தான் சொல்கிறேன், நான் சொல்ல வரல. ரஹ்மானுடைய கால் தூசி, இளையராஜாவோட கால் தூசிலாம் ஏற்கனவே அந்த மாதிரி எல்லாம் கமெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெய்டு ரசிகர்களை வச்சு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் தும்முனா ப்ரொமோஷன், விஜய் வெளியே வந்தால் ப்ரொமோஷன், உள்ளே போனால் ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் ப்ரொமோஷனு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அட்ராசிட்டி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரிஜினல் ரசிகர்கள்ங்கிறதே உலகத்தில் இல்லாமலே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னையை பொறுத்த வரைக்கும் காமனாக ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க. காமனாக வந்துட்டு பார்த்திங்கன்னா அவனுக்கு இளையராஜா மியூசிக்கும் பிடிக்கும், ரஹ்மானுடைய மியூசிக்கும் பிடிக்கும், எஸ் ஏ ராஜ்குமார், தேவா, சிற்பி இப்படி எல்லாருடைய இசையும் பிடிக்கும். காமனாக வந்துட்டு பார்த்திங்கன்னா மியூசிக் லவர்ஸ், இசை பிரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் வந்துட்டு யாருக்கும் சொம்படிக்க மாட்டான். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கு சொம்பு அடிப்பாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி க பெய்டு சொம்பு அதெல்லாம். ஸோ இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவரோட ஃபேன்ஸ் வந்து ஜெனுவினாக சொல்லுவாங்க. ஏன்னா இளையராஜாவோட பாடல்கள் அந்த மாதிரி, ரஹ்மானுடைய பாடல்கள், ரஹ்மானோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனுவினாக ரிவ்யூ கொடுப்பாங்க. அனிருத்தோடைய ஃபேன்ஸ் மாதிரி சொம்புகள் மாதிரிலாம் பேசுறது கிடையாது. ஏன்னா ஒருத்தன் மனசாட்சியே வந்து இல்லாமல் சொல்கிறான், ஆறு பாட்டும் அருமையான பாட்டு, இந்த பாட்டை போட்டு விட்டு தான் நான் நைட்டில் தூங்குறேன் நான் அப்படின்ட்டு போகிறான். இவனை எல்லாம் என்ன மனுஷ லிஸ்ட்டில் இவனை சேர்க்க முடியுமா? மனசாட்சியில் நான் தான் முதல்ல சொல்கிறேன், மனசாட்சியோடு சொல்லுங்கள். இந்தியன் படத்தோடைய முதல் பாடலும், முதல் பாகத்து பாடலும், ரெண்டாவது பாடலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒப்பிட்டு பேச முடியுமா? ஒரு பாட்டாவது. இதை சங்கரே சொல்கிறாரு, ஆறு பாட்டும் அருமையாக கொடுத்துருக்காரு. சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த டெசிஷன் சரிதான். ஏன்னா அதை தான் ரஹ்மான் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு கொஞ்சம் ஒரு பூஸ்ட் தேவை அப்படின்னா அடுத்தடுத்த டெக்னீஷியனோட ஒர்க் பண்ணணும், ஸோ அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்கிறார், ரஹ்மானும் சொல்லியிருக்கிறார். ஆரோக்கியமான விஷயம் தான். அந்த வகையில் வந்து ஹாரிஸ் ஜெயராஜை வந்து சூஸ் பண்ணியிருந்தார். ரெண்டு படத்துலையுமே ஹிட் பாடல்கள், நண்பனாக இருக்கட்டும், அது அந்நியனாக இருக்கட்டும். பட் அனிருத் விஷயத்தில் அவர் ஏமாந்துட்டார், அவரை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக டியூன்ஸ் அவர் தான் செலக்ட் பண்ணியிருப்பார். அவர் எப்படி கோட்டை விட்டார்னு தெரியல. அவரும் ஒரு பாடல் ப ப காதலான்னு நினைக்கிற ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார், ஒரு பாடலாசிரியர் தான். ஏழு மணிக்கு வராரு, ஏழரை மணிக்கு போகிறாரு, ஏழரை கொடுக்க போகிறாருங்கிற பாடல் வரிகள் தான் ரோகே சொல்லியிருக்கிறாரு. சங்கர் தான் அந்த லைனெல்லாம் வச்சார் அப்படின்னு. ஸோ எது எப்படியோ இன்றைக்கி காலையிலே ஒரு சரியான சம்பவம், இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம். ஸோ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிறப்பான செய்திகள் அப்படின்னா கோட் பற்றி சொல்ல வந்தோம். கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கேப்டனை தத்ரூபமாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு அரண்மனை ஃபோர் அவைலபிளாக இருக்குது. நாளைக்கு லாந்தர், பயமரியா, பிரம்மை இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. பெரிய சிறப்பான படங்கள்னு சொல்ல முடியாது, இந்த ரெண்டு படம் கொஞ்சம் சிறப்புன்னு சொல்லலாம். இதெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்து என்னங்கிறத நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் பார்த்தேன் அப்படின்னா இன்ஷால்லா அந்த படத்தோடைய ரிவ்யூ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் இறைவன் நாடினால் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.